Hi friends, July 15, 2023 Kalaignar library inaugurate பண்ணாங்க. அகைன் ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ப்ராஜெக்டை வந்துட்டு கெட்டி முடித்தாங்க. நீங்கள் பார்க்குற இந்த விஷுவல் வந்துட்டு இனாக்ரேஷன் அப்போது எடுத்த வீடியோ. ஓப்பன் பண்ண கொஞ்ச நாள் மட்டும்தான் வந்துட்டு லைப்ரரி கேம்பஸ்குள்ளே வந்துட்டு வீடியோகிராஃபி வந்து அலோவ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அலோவ் பண்ணலை. இந்த வீடியோ இப்போ பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, இனிஷியலாக இந்த லைப்ரரியை விசிட் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக ஃபீல் பண்ணுவேன், நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஏன் நம்ம மதுரை மக்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ண மாட்றாங்க அப்படின்னு. பட் கிராஜுவலாக பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழ சேஞ்ச் ஆயிடுச்சு. கடந்த ஒரு 1.5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடு வந்து இந்த லைப்ரரியை வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. நிறைய மக்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அதிகமாக யங்ஸ்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பெரும்பாலும் மதுரையில் வந்து பெரிய பார்க்கு, மாலு, சில ஷாப்பிங் ஏரியாவில் பார்த்திங்கன்னா க்ரௌடு பார்க்கலாம். மற்றபடி தியேட்டர்ஸில் கூடயும் பெரிய பெரிய ஹீரோஸ் நடித்தா அந்த படம் அதிகபட்சம் ஒரு 3 நாள் ஹவுஸ்ஃபுல் ஆகும். அதில் வந்து கன்சாலிடேட்டடாக யங்ஸ்டர் க்ரௌடு வந்து இருக்கும். அட் ப்ரெசண்ட்டு மதுரையில் 365 நாள் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரே இடம் பார்த்திங்கன்னா இந்த லைப்ரரி தான். நான் யங்ஸ்டராக மதுரையில் இருக்கிற லைப்ரரிக்கு போகும்போது பெரும்பாலும் வயசானவங்க தான் வந்து அதிகமாக லைப்ரரிக்கு வருவாங்க. யங்ஸ்டர்ஸ் வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இப்போ தலைகீழாக மாறிடுச்சு. லிட்ரலாக வயசானவங்கள பார்க்க முடியல. ஜெண்டர் டிஃப்ரென்ஸ் இல்லாத அளவுக்கு யங்ஸ்டர்ஸ் வந்து லைப்ரரியில் நிரம்பி வழிகிறாங்க. சம்மந்தமே இல்லாமல் வயசானவன் லைப்ரரிக்குள்ளே வரேன்னு எனக்கு ஒரு சின்ன டிஸ்கம்ஃபர்ட்டு ஒவ்வொரு முறையும் லைப்ரரிக்குள்ளே போகும்போது இருக்குது. இது உண்மையிலே ஒரு நல்ல சேஞ்சு. யங்ஸ்டர்ஸை இப்படி லைப்ரரியில் ஒட்டு மொத்தமாக பார்க்குறது, ஆக்கப்பூர்வமாக அவங்க டைம் யூட்டிலைஸ் பண்ணுறது நினைக்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. லைப்ரரி இனாக்ரேட் பண்ணும்போது புக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ லிட்ரலாக 4 ஃப்ளோரில் இருக்கிற எல்லா ஷெல்ஃப்ஸும் பார்த்திங்கன்னா புக்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது. காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற புக்ஸு, அது தவிர எல்லா சப்ஜெக்ட் புக்ஸும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அகெயின் அருமையான ambience, drinking water facility, toilet facility, சாப்பிட்றதுக்கு ஸ்பேஸு, பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாமே பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரீசன்ட் இயர்ஸில் மதுரை மக்களுக்கு கவர்மெண்ட் கொண்டு வந்த ஃபெசிலிட்டியில் இந்த லைப்ரரி வந்து உண்மையிலே மொதல் இடத்த பிடிக்கும். இது போல் இன்னொரு 4 லைப்ரரி மதுரையில் கொண்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு மீட் பண்ணுவோம். Until then, bye.